வணக்கம் நேயர்களே. 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டியினுடைய சுப்பர் 8 சுற்றுக்கான எதிர்பார்ப்புகள் தற்பொழுது அதிகரித்திருக்கக்கூடிய இந்த நிலையிலே எங்களுடைய இலங்கை அணி எந்த நிலையிலே இருக்கின்றது? இலங்கை அணி இன்றைய தினம் ஆஸ்திரேலிய அணியை சந்திக்க இருக்கின்றது. அதுவும் பல்லேகல விளையாட்டு மைதானத்திலே சந்திக்க இருக்கின்றார்கள். ஆகவே இலங்கை அணி ஏற்கனவே முகம் கொடுத்த போட்டியிலே சிறந்த முறையிலே வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். ஆகவே இருந்த போதிலும் இன்றைய தினம் இலங்கை அணியுடன் போட்டியிடுகின்ற ஆஸ்திரேலிய அணி ஏற்கனவே 2 போட்டிகளிலே விளையாடி இறுதியாக நடைபெற்ற சிம்பாப்வே அணியுடனான போட்டியிலே தோல்வியடைந்து இக்கட்டானதொரு நிலையில் இருக்கின்றார்கள் என்று தான் கூற வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு உலக கிண்ணத்தை கைப்பற்றிய அணி என்ற வகையிலே அவர்கள் சிம்பாப்வே அணியிடம் தோல்வியுற்றது அவர்களுக்கு பெரும் அதிர்ச்சியையும் அதே போன்று கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியிலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. இன்றைய போட்டியில் வெற்றி பெற்றால் சுப்பர் 8க்கான எதிர்பார்ப்பை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு முனைப்பில் இன்றைய தினம் ஆஸ்திரேலிய அணி இலங்கை அணி எதிர்கொள்கின்றார்கள். ஆகவே எங்களுடன் திரிஷானோ இணைந்திருக்கின்றார். நாங்கள் பார்க்கலாம் இலங்கை அணியினுடைய வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றதா, ஆஸ்திரேலிய அணியினுடைய வாய்ப்புகள் காணப்படுகின்றதா? அதிலும் குறிப்பாக அடுத்த சுற்றுக்கு சுப்பர் 8 சுற்றுக்கு செல்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கக்கூடிய அல்லது அதிக சாத்தியக்கூறுகள் இருக்கக்கூடிய அணி எது?
அதான் வணக்கம் நேயர்களே. அதாவது கோகுலன், இப்போ இந்த உலக கிண்ண 20க்கு 20 தொடரில் ஆஸ்திரேலியாவும் இலங்கையும் மோதக்கூடிய சந்தர்ப்பம். இந்த போட்டி தான் அடுத்த சுற்று, அதாவது இலங்கைக்கும் சரி ஆஸ்திரேலியாவுக்கும் சரி சூப்பர் 8 சுற்று தீர்மானிக்கக்கூடிய ஒரு போட்டியாக தான் இது அமைஞ்சிருக்குது.
சூப்பர் 8,
நம்ம பார்ப்போமா இருந்தால் இப்போ இந்த போட்டியில் இலங்கை அணியோட தலைவராக தசுன் சாணக்க செயற்படுகிறார். இந்த இரண்டு அணிகளும், அதாவது ஆஸ்திரேலியா இலங்கை அணிகள் இதற்கு முன்னர் இறுதியாக பல்லேக்கல மைதானத்தில் 2022ஆம் ஆண்டு மோதி இருக்கின்றன. அந்த போட்டியில வந்து தசுன் சாணக்க தான் அணித்தலைவராக செயற்பட்டார்.
அதாவது தசுன் சானக ருத்ரதாண்டவம் ஆடி அந்த போட்டியை பற்றி தான் கூற போறீங்கன்னு விளங்குது.
அந்த போட்டியில 22 பந்துகள்னு நான் நினைக்கிறேன், 55 ஓட்டங்களை பெற்றுக்கொண்டார். 4 சிக்ஸர்களும் 5 பவுண்டர்களையும் விளாசி இருந்தார். இப்போ அதனால தான் நான் இதை குறிப்பிட்டது என்னன்னு சொன்னால், இப்போ இடையில வந்து தசுன் சாணக்கா அதுக்கு பிறகு அணித்தலைவர் பொறுப்பை இழந்து அணியிலிருந்து வெளியே போயிட்டு ரொம்ப பாடுபட்டு திரும்ப மீண்டும் வந்து 20க்கு 20 அணியோட பொறுப்பை ஏற்றிருக்கிறார்.
ஆயிரம் தான் இருந்தாலும் தசுன் சாணக்கவுக்கு எவ்வளவு சர்ச்சைகள் எவ்வளவு குறைபாடுகள் இருப்பதாக குறிப்பிட்டிருந்தாலும் தசுன் சாணக்கவுக்கு மிகவும் பிடித்த அல்லது ராசியான ஒரு மைதானங்களில் ஒன்று தான் பல்லேகல மைதானம். திறமைகள் வந்து நான் நினைக்கிறேன் அதிக அளவில் வெளிப்பட்டது ஒரு மைதானமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம்.
அவ்வாறே கோகுலன், இப்போ தசுன் சாணக்கையும் சரி இலங்கை அணியும் சரி, இலங்கை அணியோட 2015ஆம் ஆண்டுக்கு பிறகு ஒரு அதிர்ஷ்டமிக்க தலைவர்னு சொன்னால் அது தசுன் சாணக்க தான். இலங்கை அணி 2015ஆம் ஆண்டுக்கு பிறகு தோல்வி மேலே தோல்விகளை சந்திச்சுக்கிட்டு இருக்க நேரம் தசுன் சாணக்க தலைமையில தான் இலங்கை அணி பாகிஸ்தானுக்கு போயிட்டு யாருமே எதிர்பார்க்காத நேரம் ஒரு தொடரை வெற்றி கொண்டு மீண்டும் கிரிக்கெட் ரசிகர்கள் மத்தியில் ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தி வந்தாங்க. அந்த அணி ஓரளவு மீண்டு வந்து சிறப்பாக விளையாடிக்கிட்டு இருக்கிற நேரம் இருக்கக்கூடிய ஏதோ நிறைய பிரச்சனைகள் வந்து நிறைய சர்ச்சைகள் வந்து அணித்தலைவர்கள் மாறி மாறி வந்து திரும்ப மீண்டும் தசுன் சாணக்கட கைக்கு இந்த அணித்தலைமை பொறுப்பு கிடைச்சிருக்குது. அவர் வந்து ஒரு சில போட்டிகளில் அவர் சோபிக்க தவறுனாலும் அவர் விளையாடக்கூடிய போட்டி இருக்குதானே. இப்போ சொல்லுவாங்க கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் அன்றைக்கு நாள் வந்து யாருக்கு சிறப்பாக இருக்குதோ அன்றைய தினம் அவங்க வந்து ரொம்ப சிறப்பாக விளையாடுவாங்க, அவங்களால நிச்சயம் சாதிக்க முடியும். தசுன் சாணக்கு சகல துறையிலையும் பிரகாசிக்கக்கூடிய ஒரு வீரர். அந்த வகையில் நிச்சயமாக நாங்கள் தசுன் சாணக்க தலைமையிலான இலங்கை அணியை எதிர்பார்க்கலாம் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தும்னு சொல்லி. அதே போல் கடந்த 2 போட்டிகள் இலங்கை அணி அயர்லாந்துக்கு எதிரான போட்டி, அதன் பிறகு ஓமான் அணிக்கு எதிரான போட்டி, இரண்டுலையுமே சிறப்பாக வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ஓமானுக்கு எதிரான,
கடந்த காலத்தில் எத்தகைய தோல்விகள் இருந்தாலும் அதிலிருந்து ஒரு மீண்டு வந்த இது பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் 225 ஓட்டங்களை ஓமானுக்கு எதிராக பெற்றாங்க. அது வந்து இந்த உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக பதிவாகி இருந்தது.
அதாவது நேற்றைய போட்டி நடைபெறும் வரைக்குமான இருந்தது.
அதற்கு முன்னது, அதன் பிறகு அந்த சாதனை முறியடிக்கப்பட்டிருக்கு. இப்படியான ஒரு வரலாறை திரும்பவும் இலங்கையை வந்து உருவாகி கொண்டு வருது. இப்படி நிலைமையில அடுத்து குசல் மெண்டிஸ் இருக்கிறார். அவரும் அன்றைய போட்டியில ஓமானுக்கு எதிராக சிறப்பாக விளையாடி இருந்தார். புதுமுக வீரர் பவன் ரத்நாயக்க, இவரும் சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர்.
பவன் ரத்நாயக்க சிறந்த முறையில் துடுப்படுத்தாடி வருகிறார். இலங்கை அணியுடைய முதல் 3 அல்லது 4 விக்கெட்டுகள் வீழ்த்தப்படும் வரைக்கும் சிறந்ததொரு துடுப்பாட்டத்தை வெளிப்படுத்தி வருகின்றார்கள். ஆனால் நான் கேட்பது என்னவென்று சொன்னால், இப்போ வனிந்து ஹசரங்க உபாதை காரணமாக, அதாவது அயர்லாந்துடனான போட்டியிலே உபாதை காரணமாக தொடரிலிருந்து வெளியேறுகிறார்.
தொடர்ந்து நீக்கப்பட்டார்.
ஆகவே அவர் தொடரிலிருந்து வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதை அடுத்து துஷான் ஹேமந்தா அந்த இடத்திற்கு வருகின்றார். ஆனால் வனிந்துவிற்கு அவர்களுடைய அந்த ரீப்ளேஸ்மெண்ட் எவ்வளவு தூரத்திற்கு பொருத்தமாக இருக்கும்?
வனிந்து அளவுக்கு பொருத்தமாக இருக்கும் என்று கூற முடியாது. ஏனென்றால் வனிந்து ஹசரங்க ஒரு சிறந்த பந்து வீச்சாளர், அவருக்கு சிறந்த அனுபவம் இருக்கிறது. அடுத்ததாக வெளிநாடுகளில் போய் விளையாடிய அனுபவம் இருக்கிறது, இந்தியன் பிரீமியர் லீக் அனுபவம் இருக்கிறது, இப்படி நிறைய அனுபவம் இருக்கிறது. அவருக்கு ஏதுவான ஒரு வீரர் உடனடியாக தயாராக மாட்டார், அது கொஞ்சம் கடினமான விடயம். இருந்தாலும் இலங்கை அணியை பொறுத்த வரைக்கும் பந்து வீச்சை எடுத்துக்கொண்டா மஹிஷ் தீக்ஷன் இருக்கிறாரு, துஷ்மந்த ஷமீர் இருக்கிறாங்க வேக பந்து வீச்சில். அதே போல அடுத்ததாக துனித் வெல்லாலகே.
மதீச பத்திரன, துரித் வெல்லாலகே, மதீச பத்திரன.
துனித் வெல்லாலகே வந்து ஒரு சிறந்த துடுப்பாட்ட வீரர். அதாவது பந்து வீச்சுடன் துடுப்பாடக்கூடிய ஒரு வீரர். சிறப்பாக பந்து வீசிட்டு அதே போல தன்னோட பங்களிப்பை துடுப்பாட்டத்தில் ஒரு 50% 60% வரை அணிக்கு வழங்கக்கூடிய ஒரு திறமை அவர்கிட்ட இருக்கு. இப்போ கடந்த 2-3 நாட்களுக்கு முன்னர் நடைபெற்ற ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பில் துனித் வெல்லாலகே கூறியிருக்கிறார், நான் துடுப்பாட்டத்தில் இப்போ கவனம் செலுத்துகிறேன், ஆகவே துடுப்பாட்டத்திலையும் என்னால் முழுமையான பங்களிப்பை அணிக்கு வழங்க முடியும்னு சொல்லி. ஆகவே தான் இப்போ ஆஸ்திரேலியாவையும் இலங்கையும் அணியையும் பார்த்தா கடந்த காலத்தில் ஆஸ்திரேலியா அணி தான் சிறந்த நிலையில் இருந்தது. ஆனால் சிம்பாப்வேக்கு எதிரான போட்டியில் ஆஸ்திரேலியா விளையாடிய விதம் இலங்கை வீரர்களுக்கும் ரசிகர்களுக்கும் ஒரு நம்பிக்கையை உருவாக்கியிருக்கு. நிச்சயமா எங்களால் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தி விட முடியும். ஆஸ்திரேலியா அணி எப்பயுமே அந்த 1996ஆம் ஆண்டுக்கு பிறகு ஆஸ்திரேலியாவுக்கும் சரி ஆஸ்திரேலிய ரசிகர்களுக்கும் சரி இலங்கை அணிங்கிறது ஒரு கொஞ்சம் நெருடலான விஷயம்தான். இப்போ அந்த எதிர்பார்ப்பும் எங்களுக்கு இருக்கு. இலங்கை மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையில் இதுவரை 26 20க்கு 20 போட்டிகள் நடைபெற்றுள்ளன. அவற்றில் ஆஸ்திரேலியா 15 போட்டிகளிலும் இலங்கை 10 போட்டிகளிலும் வெற்றி பெற்றுள்ளன. ஒரு போட்டி சமநிலையில் முடிவடைந்திருக்கிறது. இரு அணிகளுக்கிடையில் அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையை ஆஸ்திரேலியா 263 ஓட்டங்களை 2016ஆம் ஆண்டு பல்லேகல மைதானத்தில் குவித்துள்ளது. இலங்கையை பொறுத்தவரை 2011ஆம் ஆண்டு பல்லேகல மைதானத்தில் 198 ஓட்டங்களை 3 விக்கெட் இழப்புக்கு பெற்றுக்கொண்டதே அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக இருக்கிறது. குறைந்தபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக பிரிட்ஜ்டவுனில் 2010ஆம் ஆண்டு நடைபெற்ற போட்டியில் இலங்கை 87 ஓட்டங்களை பெற்றுள்ளது. ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரை 2010ஆம் ஆண்டு பேர்த்தில் நடைபெற்ற போட்டியில் 133 ஓட்டங்களை பெற்று 8 விக்கெட்டுகளை இழந்துள்ளது. இதுதான் ஆஸ்திரேலியாவின் குறைந்தபட்ச ஓட்ட எண்ணிக்கையாகும்.
இப்போ இதுலேயும் குறிப்பாக நாங்கள் சொல்லணும்னு சொன்னால் அதிக ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட வீரர் என்று பார்த்தோம்னு சொன்னால் இரு அணிகளுக்கும் இடையிலான வீரர்னு சொன்னால் டேவிட் ஓனர் தான். அவர் வந்து அதிக ஓட்டங்களை பெற்றிருக்கிறார். 17 போட்டிகளில் விளையாடி இருக்கக்கூடிய டேவிட் ஓனர் 653 ஓட்டங்களை பெற்றது மாத்திரமல்லாமல் ஒரு சதத்தையும் அதில் விளாசி இருக்கிறார். இலங்கை அணி சார்பில் அதிக ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட வீரர் என்ற வகையிலே பத்தும் நிசாங்கவினுடைய பெயர் தான் முன்னாலே வருகின்றது. அவர் 10 போட்டிகளிலே 297 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். அதிகபட்சமாக 73 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். இந்த வருடம் இதுவரைக்கும் பத்தும் நிசாங்கவிற்கு 20க்கு 20 கிரிக்கெட் போட்டிகளிலே சரியானதொரு வருடமாக அமையவில்லை என்றாலும் அவர் மீண்டும் அவரினுடைய திறமையை வெளிப்படுத்துவாராக இருந்தால் அது கண்டிப்பாக இலங்கை அணியினுடைய வெற்றி வாய்ப்பை அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பமாக அது அமைந்துவிடும். அடம் சம்பா தான் 12 போட்டிகளிலே 21 விக்கெட்டுகளை வீழ்த்திய வீரராக இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலான தொடர்களிலே அதிக விக்கெட் வீழ்த்திய வீரராக காணப்படுகிறார். லசித் மாலிங்கவினுடைய பெயர் தான் இலங்கை சார்பில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தியவர்களினுடைய பெயர் பட்டியலிலே முன்னிலை பெறுகின்றது. 12 போட்டிகளிலே 12 விக்கெட்டுகளை அவர் வீழ்த்தியிருக்கின்றார். லசித் மலிங்க ஓய்வு பெற்றதன் பின்னர் அவ்விடத்திற்கு இன்னும் ஒரு வீரர் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தியவர் என்ற அந்த சாதனையை முறியடிப்பதற்கான சந்தர்ப்பம் இதுவரை கிடைக்கவில்லை. சிறந்த பந்துவீச்சு பகுதியை கொண்டிருக்கக்கூடிய மதீச பத்திரனவாக இருக்கலாம், அதே போன்று துஷ்மந்த சமீரவாக இருக்கலாம். அவர்கள் சிறந்த முறையிலே பந்து வீசி விக்கெட்டுகளை பெறுவார்களாயின் அவர்களுக்கும் இந்த மைல்கல்லை வெகு விரைவில் எட்டுவதற்கான சந்தர்ப்பம் கண்டிப்பாக அமையும் என்பதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இருந்தாலும் ஆஸ்திரேலியா அணி ஏற்கனவே 2 போட்டிகளிலே முகம் கொடுத்து ஒரு போட்டியில் மாத்திரம்தான் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அதுவும் அயர்லாந்துடனான போட்டி. அதே நேரத்தில் இலங்கை அணி 2 போட்டிகளிலேயும் வெற்றி பெற்று அந்த டி குரூப்ல முதலாவது இடத்தையும் தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இரண்டிலும் வெற்றி பெற்றுவிட்டது.
அவர்களுடைய அந்த முதலாவது இடத்தை தொடர்ந்தும் தக்க வைப்பதற்கான சந்தர்ப்பமாக இந்த போட்டி அமையும் என்றது.
ஆனால் கோகுலன், இப்படி ஒன்று இருக்குது, ஆஸ்திரேலிய அணியை எந்த சந்தர்ப்பத்திலையும் குறைத்து மதிப்பிட முடியாது.
அதாவது ஆஸ்திரேலியா தான், சிங்கம் சிங்கம் தான்.
ஆஸ்திரேலியா எப்படி இருந்தாலும் இப்போ நாங்கள் வந்து அணியில் இருக்கக்கூடிய வீரர்களை குறிப்பிட்டு பேசலாம், என்ன சொல்லலாம். ஆனால் ஆஸ்திரேலியா அணி ஆஸ்திரேலியா அணி தான், அதை நாங்கள் மறுக்க முடியாது. 2003ஆம் ஆண்டுலேருந்து 2011ஆம் ஆண்டு வரைக்குமே உலக கிண்ண கிரிக்கெட்டை கையில் வச்சுருந்தாங்க. அடுத்து 2015ஆம் ஆண்டுலேருந்து கடந்த வருடம் வரைக்குமே உலக சாம்பியன்கிற பட்டத்தை தன்வசம் வச்சிருக்கிறாங்க. லேசுப்பட்ட ஒரு அணி இல்லை அது. அவர்கள் அந்த அணிக்கு வரக்கூடிய வீரர்கள் எல்லாருமே அந்த தரத்துக்கு வந்த உடனே தான் அணிக்கு தெரிவு செய்யப்படுவாங்க.
ஆனால் இம்முறை இளம் வீரர்களை அதிக அளவில் கொண்டிருக்கக்கூடிய ஆஸ்திரேலிய அணியை தான் நாங்கள் காண்கின்றோம். ஏனென்றால் இதுவரைக்கும் ஆஸ்திரேலிய அணியை நாங்கள் பார்த்தால் 27, 28 வயதுக்கு பிறகுதான் அணிக்குள்ளே வருவார்கள். அதாவது தேர்ச்சி அடைந்த வீரர்களாக வருவார்கள். ஆனால் இம்முறை பிக் பாஷ் லீகினுடைய தொடரை அடுத்து அங்கு பெர்ஃபார்ம் செய்த வீரர்களை கொண்டு வந்து அவர்கள் நேரடியாக ஆஸ்திரேலிய அணியிலே வாய்ப்புகளை வழங்கியிருக்கின்றார்கள்.
ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு.
அயர்லாந்துடனான போட்டியிலே அவர்கள் சிறந்த முறையிலே பந்து வீசியிருந்தார்கள். நதன் எலிஸாக இருக்கலாம், அடம் சம்பாவாக இருக்கலாம். ஆனால் அந்த இரண்டு வீரர்களுக்கும் சிம்பாப்வே அணியினுடைய துடுப்பாட்ட வீரர்கள் சிம்ம சொப்பனமாக விளங்கினார்கள் என்று கூறினால் நான் நினைக்கின்றேன் அது தவறாக அமைந்துவிட முடியாது.
தவறில்லை. ஆனால் இப்படி ஒன்று இருக்கிறது. ஆஸ்திரேலிய அணியை நாம் அந்தான் கூறுகிறேன், ஒரு வீரரை குறிப்பிட்டு நாம் பேசலாம். ஆனால் உங்களுக்கு நினைவிருக்கும், கடந்த உலக கிண்ண கிரிக்கெட் தொடரில் ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான போட்டி ஆஸ்திரேலியா விளையாடுகின்றது. ஆஸ்திரேலியாவின் முக்கிய விக்கெட்டுகள் எல்லாம் வீழ்த்தப்பட்டு விட்டன. ஆப்கானிஸ்தான் வெற்றி பெற்று விட்டது என்ற நிலையில் கிளான் மேக்ஸ்வெல் ஒரு ஆட்டத்தை காண்பித்தார்.
200 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தது.
அதுவும் தனிநபர் அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கை.
தனிநபர் 200 ஓட்டங்களாக அதிகபட்ச ஓட்டங்களாக பெற்றுக் கொடுத்தார்.
அது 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 மாத்திரமல்ல, அதில் குறிப்பிட வேண்டிய விடயம் என்னவென்றால் கிட்டத்தட்ட 140 ஓட்டங்கள், 100 120 ஓட்டங்கள் பெற்ற பிறகு அவர் உபாதைக்குள்ளாகிறார். உபாதைக்குள்ளான பிறகு அவரால் ஓடவும் முடியாது, நடக்கவும் முடியாது. ஓடியெல்லாம் ஒரு ரன்னும் எடுக்கலை. அப்படி இருந்தும் அந்த போட்டியை வந்து அவர் வெற்றி வாக சூடுற அளவுக்கு கொண்டு போயிட்டு மேட்சை ஃபினிஷ் பண்ணிட்டு தான் போவார். கிரிக்கெட் ரசிகர்களாக மறக்க முடியாத ஒரு போட்டி. அப்படி ஒரு அணி தான் ஆஸ்திரேலிய அணி.
ஆக ஆஸ்திரேலிய அணியால் பலத்த சவால் விடுப்பதற்கான சந்தர்ப்பம் அதிகமாகவே காணப்படுகின்றது.
நிறைய இருக்கிறது, பெருத்த சவால் இருக்கும். போட்டியோட இறுதி வரைக்கும் ஆஸ்திரேலிய அணி போட்டியை விட்டு கொடுக்காது. அப்படி இருக்கிற நேரத்தில் தான் இந்த போட்டியை வந்து இலங்கை அணி வெற்றி கொள்ள வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குது. இந்த போட்டியில இலங்கை அணி வெற்றி பெற்று விட்டா இறுதி அடுத்த சுற்றுக்கு, சூப்பர் 8 சுற்றுக்கு மிக இலகுவா இலங்கை அணி போயிடும்,
ஒருவேளை இலங்கை அணி தோல்வி அடைந்து ஆஸ்திரேலிய அணி இந்த போட்டியிலே வெற்றி பெற்றுவிட்டால் ஆஸ்திரேலிய அணிக்கு 4 புள்ளிகள் கிடைக்கும்.
கிடைக்கும்.
அதற்கு பிறகு இலங்கை அணிக்கும் 4 புள்ளிகள் இருக்கும். ஏற்கனவே 2 போட்டிகளிலே வெற்றி பெற்றிருக்கக்கூடிய சிம்பாப்வே அணிக்கும் 4 புள்ளிகள். ஆகவே 3 அணிகளும் 4 புள்ளிகளை பெற்றிருக்கும் பட்சத்தில் சிம்பாப்வேக்கும் இலங்கைக்கும் இடையிலான போட்டி
இலங்கை மற்றும் சிம்பாப்வேக்கும் இடையிலான போட்டி தான் இந்த தொடரை வந்து அடுத்த சூப்பர் 8 சுற்று 3 அணிகளோட வாய்ப்பை தீர்மானிக்கிற ஒரு போட்டியா மாறும்.
சூப்பர் 8 தீர்மானிக்கக்கூடிய ஒரு போட்டியாக இருக்கும்.
இலங்கைக்கும் சிம்பாப்வேக்கும் இடையிலான போட்டி, இலங்கையோட சிம்பாப்வேயோட ஆஸ்திரேலியாவோட இந்த 3 அணிகளில் சூப்பர் 8 சுற்றுக்கு போகிறது யாருங்கிறத தீர்மானிக்கும். நிச்சயமா இந்த போட்டியிலையும் இதுக்கு பிறகும் இலங்கை அணி ரசிகர்கள் எப்பயும் இலங்கை அணியோட இருக்கணும். இலங்கை அணி தொடர்ந்து வெற்றிகளை பெறணும். மீண்டு வந்த இலங்கை அணி அந்த வெற்றியை தொடரணும்னு சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.